Anant Ambani and Radhika Merchant அவர்களோட மேரேஜ் ஏன் காட்டுக்குள்ளே நடக்குது அப்படிங்கிற தெளிவான ஒரு விளக்கம் சமீபத்தில் தெரிய வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்தியா மட்டும் இல்லாமல் உலகம் முழுக்கவே இப்போ பேசும் பொருளாக மாறி இருக்குது அம்பானி அவர்களோட வீட்டு ஃபங்க்ஷன் தான். அம்பானியோட இளைய மகன் anant ambani அவர்களுக்கு radhika merchant அவர்களோட வர ஜூலை பன்னெண்டு மேரேஜ் ஆக போகுது. அதற்கான ஒரு ப்ரீ வெட்டிங் குஜராத்தில் உள்ள ஜாம் நகரில் மார்ச் ஒன்று ரெண்டு மூணு நடந்துகிட்டு இருக்கு. அண்ட் இந்த ஒரு ஃபங்க்ஷன் உலகம் முழுக்க எல்லாரும் வியந்து பார்க்குற அளவுக்கு ரொம்பவே கிராண்டாக போய்கிட்டு இருக்கு. குஜராத் மாநிலத்தில் உள்ள வந்தாரா ஃபாரஸ்ட்ல தான் இந்த ஒரு கல்யாணம் நடக்க போகுது. வந்தாரா ஃபாரஸ்ட் அப்படிங்கிறது ஏதோ ஒரு ஃபாரஸ்ட் கிடையாது. அம்பானி குடும்பத்தார்கள் சொந்தமாக உருவாக்கிய ஒரு ஃபாரஸ்ட். கிட்டத்தட்ட மூவாயிரம் ஏக்கர் இருக்கு. அந்த ஒரு ஃபாரஸ்ட்ல யானைகள் இருக்கு. அங்கே இருக்க யானைகள் எல்லாமே கடந்த இருபத்தி மூணு வருஷமா அம்பானியோட ஃபேமிலி பாதுகாப்பில் இருந்து வந்துகிட்டு இருக்கு. அந்த யானைகள் எல்லாமே எங்கெங்கேயோ அடிபட்டு சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்த யானைகள், அந்த யானைகள் எல்லாத்தையுமே பராமரித்து இத்தனை வருஷமா வளர்த்து வந்துகிட்டு இருக்காங்க. இந்த வந்தாரா காட்டில் அவங்க இது நாள் வரைக்கும் வளர்த்து வந்த யானைகள் மத்தியில தான் அவங்களோட கல்யாணம் நடக்க போகுது. அண்ட் இதுதான் அவங்களோட விருப்பமாகவும் இருந்திருக்கு. அம்பானி அவர்கள் நினைச்சிருந்தா எவ்வளோ பெரிய பேலஸ் வாங்கி அங்கே மேரேஜ் நடத்திருக்க முடியும். எந்த நாட்டில் வேணா மிக பிரம்மாண்டமாக மேரேஜ் நடத்திருக்க முடியும். ஆனால் தான் பையனோட கல்யாணம் ரொம்பவே சிம்பிளாக ஒரு காட்டுக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காரு. அதுவும் இத்தனை வருஷமா கஷ்டப்பட்ட விலங்குகளை நல்லபடியாக பராமரித்து வந்த இடத்துல தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் விரும்பியிருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் அவங்களோட கல்யாணம் காட்டுக்குள்ளே நடக்குது. இருந்தாலுமே மிக பிரம்மாண்டமான முறையில் தான் நடந்து வந்துகிட்டு இருக்கு. இப்போ வரைக்குமே அவங்க கல்யாணத்தோட எஸ்டிமேட் அப்படிங்கிறது ஆயிரம் கோடிக்கு மேலே அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதற்கு முன்னாடி கூட மக்கள் மத்தியில் நல்ல பேர் வரணும் அப்படிங்கிறத தாண்டி மக்களோட வாழ்த்துக்கள் வரணும் அப்படிங்கிறதுக்காக ஐம்பத்தோராயிரம் பேத்துக்கு சாப்பாடு போட்டிருந்தாங்க. அதுவே மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டிருந்துச்சு. அண்ட் இப்போ ஆயிரம் கோடி அப்படிங்கிறது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு வியப்பை ஏற்படுத்தியிருக்கு. கல்யாணத்தோட ப்ரீ வெட்டிங்க்கே இந்த அளவுக்கான ஒரு பிரம்மாண்டம் அப்படின்னா கல்யாணத்தன்னைக்கு இன்னும் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சு பார்க்கவே பயங்கர வியப்பா இருக்கு. நீங்க எந்த ஒரு விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க ஆக்ட்ரஸ் வாணி போஜன் அவர்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பத்தி பேசியிருந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலா போய்கிட்டு இருக்கு. சின்ன திரையில சீரியல்கள் மூலியமா மக்கள் மனசுல மிகப்பெரிய இடம் பிடிச்சிருந்தாங்க. அண்ட் அப்படியே இருக்க வேணாம் அப்படின்னு வெள்ளி திரைக்கு ட்ரை பண்ணி ஏராளமான படங்கள் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ வரைக்குமே அவங்களுக்கு ப்ராப்பரான ஒரு மிகப்பெரிய ஹிட் அமையவே இல்லை. இந்த ஒரு நிலையில சமீபத்தில் வாணி போஜன் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இன்கேஸ் நான் சீரியலுக்கு வரதுக்கு முன்னாடியே எனக்கு சினிமாக்கு போகணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சு. அண்ட் விடிவி படத்தில் அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ஏர் ஹோஸ்டராக இருக்க ஒரு பொண்ணு தான் கேட்டிருந்தாங்க. நான் அங்கே போகணும்னு நினச்சேன். ஆனால் இருக்கிறத விட்டு பறக்கத ஆசைப்படாதுன்னு என் வீட்டில் சொன்னாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் நான் அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் தான் நான் சின்ன திரையில் இருந்தேன். அண்ட் அதுக்கப்புறம் வெள்ளித்திரைக்கு ட்ரை பண்ணும்போது ஏகப்பட்ட அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனாலேயே நான் நிறைய படங்களை மிஸ் பண்ணிட்டேன். அண்ட் அந்த ஒரு காரணத்தினால தான் என்னால் மிகப்பெரிய ஹீரோயினாக வர முடியலை. இருந்தாலும் என் திறமையை வச்சு இருக்க இடமே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு பேட்டி இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.